மாமதுரையில் ஊர் குடும்பு முறை கருத்தரங்கம். இது ஒரு பாரம்பரிய பண்பாட்டு விழா. தலைமை நமது இன மூதாட்டி பத்மபூஷன் விருது பெற்ற மதிப்பிற்குரிய திருமதி கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவர்கள், மதிப்பிற்குரிய வேளாண் விஞ்ஞானி முனைவர் ரா தங்கச்சாமி ஐயா அவர்கள். பட்டியல் வெளியேற்றத்திற்கான அறிவு சார்ந்த இந்த உட்கட்டமைப்பு கருத்தரங்கில் கலந்து கொண்டு சிறப்பிக்க உலகவாழ் தேவேந்திரகுல வேளாளர் இன சொந்த பந்தங்கள், கிராமப்புற ஊர் முக்கியஸ்தர்கள் என அனைவரையும் வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். நாள் பதிமூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இடம் மதுரை உலகத்தமிழர் சங்க வளாகம். உலகத்தின் மூத்த குடியாம் எம் இனமே, வீறு கொண்டு எழுந்து வா. இனி ஒரு விதி செய்வோம், புது வரலாறு படைப்போம். நாளை நமதே. அழைப்பின் மகிழ்வில் தேவேந்திரகுல வேளாளர் நலச்சங்கம், விராலிமலை, புதுக்கோட்டை.